வணக்கம் Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 24ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் வரது தசாபுக்தி பலன்கள். ஸோ என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ராசி ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி. சனி வந்து ராசியிலே இருக்கும்போது குருவின் சாரத்தில் போகிறதுனால என்ன மாதிரி விஷயங்களும் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் லாபமாக முடிகிறது. புதிய சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் 2 11ஆம் அதிபதியான குருவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், அது நிலபுலங்களாலும் சொத்துக்களாலும் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல யோகங்களை தர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. 3 மற்றும் 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 5 இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். கொஞ்சம் கடன் வாங்குறதோ கொஞ்சம் எமௌண்ட்டாக விஷயங்கள் தொழிலில் இருக்கும், அது மட்டும் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு 4ஆம் அதிபதி, ஸோ 4ல் வந்து பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை இருக்கும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப அற்புதமான விஷயம், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றமான விஷயங்களும் கண்டிப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு சார்ந்தவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றங்கள், பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. 5ஆம் அதிபதி மற்றும் 8ஆம் அதிபதியான புதன் உங்களுக்கு 2ல் இருக்கும்போது குழந்தைகளாக வந்து சின்ன சின்ன சலசலப்பு, சின்ன சின்ன ஒரு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். மற்றபடி வந்து வேறு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 5லேயே வந்து செவ்வாய் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 6ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தின் முற்பகுதி திங்கள் செவ்வாய் நிறைய செலவுகள் இருந்தாலும் அதுக்கப்புறம் வேலை விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 7ஆம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது வந்து 2ல் இருக்கார். ஸோ அதில் வந்து சுப நிகழ்ச்சியை சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு, அதுக்கான முயற்சிகள், அந்த முயற்சிகள்லாம் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. 8ஆம் அதிபதியான புதன். ஸோ 8ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்கும்போது பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத பேச்சுக்கள், தர்க்கங்களை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 9ஆம் அதிபதி புதன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா வேலை சம்மந்தமான விஷயம், நிறைய பிரயாணங்கள், வெளிநாடு, வெளி மாநிலங்கள், வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்புங்க. ஸோ அது நல்ல விஷயங்கள் தான். அது ஒரு நல்ல ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக இருக்கும். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மாக்காக கொஞ்சம் பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 5ல் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள், புதிய ஒப்பந்தங்கள் மூலியமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் வந்து ஒரு டென்ஷன் இருக்கும், பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 11ஆம் அதிபதி வந்து 4ல் இருக்கும். புதிய சொத்துக்கள், புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகங்கள், தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பான முன்னேற்றங்கள், அவங்கள உடம்பு சரியில்லாமல் இப்போ நல்லா முன்னேறி சூப்பராக வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன். தசாபுத்தி பலன் வந்து கும்ப லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தி சூரியன் 7ஆம் அதிபதியாக வந்து 2ல் இருக்கும். சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு சந்தோஷங்கள், குதூகலங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து கும்ப லக்னமாக சந்திர தசாவும், சந்திரன் 6ஆம் அதிபதியாக இருக்கும்போது வேலை விஷயங்களில் நிறைய பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. கும்ப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 3 மற்றும் 10ஆம் அதிபதியாக இருந்து அவர் 5இல் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போவீங்க. பட் அதே நேரத்தில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள், புதிய ஒப்பந்தங்கள் மூலியமான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும், கொஞ்சம் பார்த்துட்டு இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக வந்து ராகு தேசம். ராகு வந்து உங்களுக்கு 2இல் இருந்து அது குருவின் சாரத்தில் இருக்கும். புதிய சொத்துக்கள், பிரம்மாண்டமான வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கலாங்கிற எண்ணங்களை எல்லாம் நிறைய ஏற்படுத்தும். ஸோ அதனால் நல்ல சந்தோஷம், குதூகலங்கள் இருக்கும். எல்லாமே ஒரு சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது நிறைய பெருத்த லாபங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்புகளும் சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் கும்ப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 11ஆம் மாதிரி பரிவர்த்தனை 2 11 பெரும் பணம் வருவதற்கான, பெரும் பணம், பெரும் செல்வம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வெற்றி, நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கும்பலக்னமாக இருந்து சனி தசாபுத்தி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றம், பெரிய வெற்றிகள், ரியல் எஸ்டேட், வண்டி வாகனம் வாங்கி விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பெருத்த லாபங்கள், நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கும்ப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் 5 8ஆம் அதிபதி 2இல் இருக்கும்போது குழந்தைகளோட பேசும்போது கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஏடாகூடமாக பேசி ஏதாச்சும் ஒரு வாக்குவாதங்கள் அதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக வந்து கேது தேசம் வந்து கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ல் இருக்காருங்க. அதுவும் சூரியனோட சாரத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் பாசஸ் கிட்டேயோ நமது பாசஸ் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசும்போது கொஞ்சம் ஏடாகூடமாக ரூல்ஸ் பேசி கொஞ்சம் ஏடாக மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க, கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது நல்லது. ஸோ ஏன்னா தேவையில்லாத சந்தேகங்களும் அதனால் வந்து ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4 9ஆம் அதிபதி வந்து சிறப்பாக நல்லா சொத்துக்கள், புதிய சொத்துக்களை, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகங்களை சிறப்பாக கொடுத்துருங்க. ஸோ தாயார் மூலியமாக தந்தை மூலியமாக நல்ல ஒரு விஷயங்களை நடக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அற்புதமான விஷயங்கள் தான். ஸோ என்ன எது ப்ளஸ் எது மைனஸுங்கிறத நீங்கள் நோட் பண்ணி வச்சு அதை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து அதை அப்ளை பண்ணி பாருங்கள். கண்டினியூ அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு அந்த ரிசல்ட் என்னன்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. ஸோ இதை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த விஷயங்கள் வந்து நீங்கள் அலர்ட்டாக இருந்தீங்கனாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி என்னங்க, ஸோ எல்லாமே சிறப்பு தான். ஸோ பிரார்த்தனை பண்ணுங்கள். ஸோ இதுக்கான பரிகாரம்னு சொல்ல போனோம்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. குலதெய்வம் தெரியாதவர்கள் ஹரிஹரசுதன் ஐயப்பனை வந்து வணங்க, எல்லாமே சிறப்பாக நடக்கும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.